இந்த வீடியோவில் பொது தமிழில் Important Questions பார்க்க போகிறோம். ஞாலம் இச்சொல்லுடன் பொருந்தாத சொல் என்னென்னா மலை. கீழ்காணும் சொற்கள் மாறுபட்ட பொருள் தருவது தீமை. என்பு இச்சொல்லுக்குரிய பொருத்தமான சொல் எது அப்படின்னா எலும்பு. நல்ல ப்ளஸ் செயல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது நற்செயல். இன்சொல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை ப்ளஸ் சொல். பொறை என்பதன் பொருள் பொறுமை. நிறையுடைமை இச்சொற்களை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னா நிறை ப்ளஸ் உடைமை. மெய் ப்ளஸ் பொருள் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது மெய்ப்பொருள். வெகுளாமை இச்சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா சினம் கொள்ளாமை. போற்றி ஒழுகப்படும் பண்பு பொறையுடைமை. ஆன்ற இச்சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா உயர்ந்த. பெருஞ்செல்வம் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பெருமை ப்ளஸ் செல்வம். பண்புடைமை இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பண்பு ப்ளஸ் உடைமை. அது ப்ளஸ் இன்றேல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது அது இன்றேல். பாடலில் நேர்மை எனும் பொருள் தரும் சொல் என்ன அப்படின்னா நயன். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி என்ன அப்படின்னா இன்சொல். இனியே டேஸ் இன்னாத குரல் கனியிருப்ப டேஸ் கவர்ந்தற்று அப்படின்னா உளவாக காய். அன்பிலார் டேஸ் தமக்குரியர் அன்புடைய டேஸ் உரியர் பிறர்க்கு அப்படின்னா எல்லாம் என்பும். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்னா நம் முகம் மாறினால். நிலையான செல்வம் ஊக்கம். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார், பயன் தராத சொற்களை பேச மாட்டார். பொருளுடைமை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் பிளஸ் உடைமை. உள்ளுவது பிளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்னன்னா உள்ளுவதெல்லாம். பயன் பிளஸ் இலா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பயன் இலா பயன் இலா. ஏழைகளுக்கு உதவி செய்வது ஈகை. பிற உயிர்களின் டேஸ் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும் துன்பத்தை. உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பது சிறந்த அறமாகும்னா குற்றம். வாய்மை எனப்படுவது தீங்குறாத சொற்களை பேசுதல். டேஸ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும் அப்படின்னா பொறாமை உடையவன். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.